எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே தொடர்ந்து கேட்டுட்டே இருந்தாங்க, அக்கா உங்களுக்கு ஃபீவர் எப்படி இருக்கு, தேவலை ஆயிடுச்சா அப்படின்னு. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபீவர் வந்து தேவலையா இருக்கு. இந்த சளி தான் வந்து இன்னும் அப்படியே இருந்துட்டே இருக்கு. ஏன்னா இந்த வின்டர் டைம்ல வந்து அதிகமான வேலை வந்து பனிக்குள்ள செஞ்சதுனால அந்த பனி வந்து அந்த கட்டி வச்சுட்டு இப்போ வந்து வெயில் காலம் வரவும் இப்போ வந்து வெளியேற்றிட்டு இருக்கு. அப்படிங்கிறதுனாலதான் இதா இருந்துச்சு. இப்போ ஓரளவு பரவ. அதே மாதிரி நேத்து நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணையில நிறைய சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்க அங்க இருக்கிறது எங்களுக்கு தான்க்கா வந்து பயமா இருக்கு, எனக்கு புரியுதுங்க அவங்க நீங்க எவ்வளோ என் மேல வந்து அக்கறையா இருக்கீங்க அப்படின்னு. அதே மாதிரி அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, அக்கா மாஸ்டர் உங்க ஹஸ்பண்ட் வந்து ஸ்கூல்ல கவர்மெண்ட்ல டீச்சரா தானக்கா work பண்ணிட்டு இருக்காங்க, அந்த வேலையை நீங்க நம்ம ஊரு தமிழ்நாடா இருக்கட்டும் வேற இடங்களுக்கு வந்து மாத்தி வந்து நீங்க இருக்கக்கூடாதாக்கா, அது வந்து உங்களுக்கு இன்னமும் வந்து சேஃபா பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு நிறைய தோழிகள் நிறைய அண்ணன்மார் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி சொல்லையில வந்து எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆன புதுசுல வந்து நாங்க நிறைய இடங்களுக்கு வந்து போய் கேட்டோம், இந்த மாதிரி இதை வந்து மாத்த முடியுமா, பாண்டிச்சேரிக்கு கூட வந்து கேட்டாங்க. ஏன்னா அங்க வந்து மாத்தலாம் அப்படின்னு ஒரு சில பேர் வந்து சொன்னாங்க. அந்த மாதிரி கேட்டு பார்க்கையில மாஸ்டரும் அதுக்கான முயற்சிகள் வந்து எடுக்கத்தான் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் இங்க உள்ளவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்ல நீங்க வந்து இங்கதான் வந்து work பண்ணணும், உங்களை மாதிரி ஒரு நல்ல டீச்சரை வந்து நாங்க இழக்க வந்து தயாரா இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா மாஸ்டர் வந்து டீச்சர் மட்டும் கிடையாதுங்க, இவங்க கவர்மெண்ட்ல டீச்சரா work பண்றாங்க அப்படின்னு நான் நிறைய வீடியோக்கள்ல சொல்லியிருப்பேன். அது மட்டும் இல்லாம ஸ்ரீநகர்ல வந்து புக் வந்து அவங்களா வந்து நிறைய இருக்காங்க, ஆத்தரும் கூட. ஸோ அப்படிப்பட்டவங்க இந்த ஜாப் வந்து அவங்களுக்கு கிடைச்சதே வந்து அவங்க எல்லாத்துலயும் வந்து டாப்பருங்க. அவங்க முயற்சியை கொண்டு அவங்க எக்ஸாம் எழுதி அது மூலமா கிடைச்ச ஜாப் தான் வந்து இந்த டீச்சர் ஜாப். ஸோ அந் அந்த டீச்சர் ஜாப்பை இது வரைக்கும் நான் கண் கொண்டு பார்த்துட்டு இருக்கேன். காலையில அவங்க ஸ்கூலுக்கு போறதா இருக்கட்டும், டைமிங் ஒரு செகண்ட் கூட, நிஜமாவே சொல்றேன், சாப்பாடு இல்லாம கூட அவங்க ஸ்கூலுக்கு வந்து போயிருக்காங்க சில நாள். ஏன்னா எனக்கு வந்து முடியாம இருக்கு, இல்ல என்னோட டெலிவரி டைம்ல சாப்பாடு வந்து செஞ்சு கொடுக்க என்னால முடியாதுல்ல, அந்த டைம்ல வெறும் வயித்தோட போயிருவாங்க. காலையில இந்த பால், இங்க ரவை கஞ்சி அப்படின்னு நான் நிறைய வீடியோக்கள் அதையும் சொல்லியிருப்பேன். அது நூர்ஜஹானுக்கும் ரொம்ப பிடிக்கும், அவங்க டேடிக்கும் பிடிக்கும். அந்த கஞ்சியெல்லாம் குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போயிருவாங்க, எதுவும் சாப்பிட மாட்டாங்க. பாலகி கூட நான் கேட்பேன், வந்து சாப்பிட்டுட்டு போங்க, நான் ஏதாவது பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு. அவங்க சொல்லிடுவாங்க, இல்லை நீங்க வந்து ஏதாவது வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து அவங்க ஜாப்பை வந்து ஒரு இதா பாத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு நமக்கு தெரியும் இல்லைங்க, நமக்கு வந்து என்ன என்ன ஒரு ப்ரொஃபஷன் வந்து சூட் ஆகுது அப்படின்னு. அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து அவங்களோட ட்ரீம் வந்து டீச்சர் ஆகணும், ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை. அந்த இது மூலமா தான் இந்த டீச்சர் ஜாப்பை ஒரு உயிரை விட மேலா வந்து பாத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க நான் சொன்னேன் அப்படின்னா எனக்காக இங்க நம்ம சைடு வந்து வர தயாரா தான் இருந்தாங்க. சரி, அதுக்காக தான் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இவ்வளவு வந்து அந்த ப்ரொஃபஷனை வந்து லவ் பண்ணி ஒரு பாக்குற ஒருத்தவங்களை நம்ம எப்படி வந்து அவங்க இதை வந்து விட சொல்றது, அவங்களுக்கு இது பிடிச்சிருக்கு பாருங்க.
சரி, நமக்கு என்ன ப்ரொஃபஷன் பிடிக்குதோ அதை வந்து நம்மளால விட முடியாதுல்ல. அதே மாதிரி தான் அவங்களுக்கும் வந்து இந்த டீச்சர் ஜாப் அப்படிங்கிறது. நம்ம ஊருக்கு போனாலும் கண்டிப்பா வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்லையாவது வேற எந்த ஸ்கூல்லையாவது கண்டிப்பா இவங்களுக்கு வந்து இங்கிலீஷும் வந்து ஃப்ளூவெண்டா வந்து தெரியும் அப்படிங்கிறதுனால இவங்க எங்க போனாலும் அந்த டீச்சர் ஜாப்பை சூப்பரா வந்து பண்ணலாம். சரி, எனக்கு என்ன அப்படின்னா இங்க நல்ல விதமா பண்ணிட்டு தானே இருக்காங்க, சரி இருக்கட்டும். அதே மாதிரி இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு என்ன ஒரு பயமா இருக்கும் அப்படின்னா, எனக்கு தான் மேக்சிமம் வந்து எனக்கு தான் அந்த பயம் இருந்துச்சு, வேண்டாம் நம்ம அங்கிட்டே வந்து போயிடலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் தோணுச்சு, இது நம்ம நாடு தானே, நம்ம நாட்டை விட்டுட்டு நம்ம எதுக்காக எங்க போய் நம்ம ஓடி ஒளிய முடியும், நம்மளோட நாட்டுல நம்ம எங்க வேணாலும் இருக்க நமக்கு வந்து அதுக்கு அதுக்கான உரிமை உண்டு அப்படிங்க எங்களுக்கா எனக்கா வந்து தோண ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பயந்து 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 எத்தனை காலத்துக்கு தான் இப்படியே வந்து வாழ்ந்துட்டே இருக்க முடியும்? வாழ்றது ஒரே ஒரு வாழ்க்கை, இன்னைக்கு இருக்கவங்க நாளைக்கு இல்லை. அப்படிப்பட்ட உலகத்துல பயத்தை எல்லாம் தூக்கி போட்டுற வேண்டியதுதான் நம்ம. யா ஏன்னா இது நம்மளோட நாடு, நம்மளோட நாட்டை விட்டுட்டு நம்ம எத்தனை இதுல நம்ம ஓடி ஒளிய முடியும் அப்படின்னு ஒரு மன இதை வளர்த்துக்கிட்டு அது மூலமா தாங்க இவ்வளோ நாள் வந்து நம்ம நல்லபடியா போயிட்டு இருக்கோம். பார்க்கலாம் ஃபியூச்சர்ல வந்து எப்படி அப்படின்னு. இன்னைக்கு கூட வந்து சாப்பாடு வந்து வீட்டுல நேத்து எனக்கு சொன்னேன்ல இந்த காய்ச்சல் பிரச்சனை இருந்துச்சு. அஹ் நேத்து என்ன செஞ்சோம் அப்படின்னா, மிளகு இதெல்லாம் தட்டி போட்டு ரசம், பருப்பு ரசம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து வச்சது. அதை தான் வந்து அவங்களும் வந்து கொண்டு போயிருக்காங்க. ஒரு முட்டையை மட்டும் அவிச்சு போட்டு கொடுத்து விட்டாச்சு. வேற என்ன செய்யறது? ஏன்னா இப்ப நான் நல்லா இருந்தேன் அப்படின்னா அவங்களுக்காக காலையிலேயே எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சு சாப்பாட்டு வேலை எல்லாத்தையும் கிளியரா வந்து முடிச்சிருவோம். இப்ப ரெண்டு நாளா எனக்கு முடியல அப்படிங்கிறதுனால அதை கொண்டுட்டு தான் ஸ்கூலுக்கும் போயிருக்காங்க. அது வேணுமா இது வேணுமா, இவங்க அப்படி இப்படி சாப்பிட்றவங்களும் கிடையாது, என்ன இருக்கோ அதை வச்சு சாப்பிட்டுருவாங்க. நான் கூட எனக்கு வந்து நம்ம ஊர்ல நம்ம மீனா வந்து சாப்பிட்டுட்டு இங்க வந்து மீன் இல்லாம நாலு வருஷம் இருக்கும். ஆனா அட்லீஸ்ட் வந்து இந்த நமக்கு வந்து இந்த கார சாரமா வந்து பிடிக்கும்ல அந்த மாதிரி. ஆனா அவங்க வந்து வீட்டுல என்ன இருக்கோ ஓகே. அதே மாதிரி இவங்க நான் சொன்னேன்ல டீச்சர், அப்புறம் புக் எழுதுவாங்க. இன்னொன்னு என்னன்னா டீச்சருக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குற டீச்சரும் வந்து இவங்க தான். போன வருஷம் கூட ட்ரைனிங்காக போயிட்டு வந்தாங்க. அப்ப நானும் தான் வந்து போனேன் ஸ்ரீநகர்ல. அங்கதான் வந்து ட்ரைனிங் நடந்துச்சு. அங்க தனியா வந்து ரூம் எல்லாம் கொடுத்துட்டாங்க. ரெண்டு நாள் ட்ரைனிங்க. அங்க சாப்பாடு எல்லாமே ஃப்ரீயா தான் கொடுத்தாங்க. அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே இருந்துட்டு தான் வந்து வந்தது. இந்த வருஷம் வந்து கூப்பிடுவாங்க, ஆனா டைம் இருக்கா என்ன அப்படின்னு தெரியல. நான் அப்ப போனோம் அப்படின்னா அதே வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புறேன், நீங்க பாருங்க எல்லாரும். ஏன்னா இப்படி ஒரு லவ் பண்ண இந்த ப்ரொஃபஷனை பார்த்துட்டு இருக்கவங்க நம்ம நான் இங்க வந்துட்டேன் இங்க வந்துட்டேன் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னை வச்சு வளர்த்தது எங்க பாட்டி. அவங்க இல்ல. அதுக்கப்புறம் எனக்கு வந்து மனசு வந்து ஒடிஞ்சிருச்சுங்க. ஒடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வச்சு வளர்த்த என்னோட பாட்டி வந்து எனக்கு இல்ல. ஒரு என்ன அள்ளி அணைச்சு இருங்க, நமக்கு வந்து பாட்டி இல்ல, என்னோட அம்மா பெத்தவங்க அவங்க இல்ல. அப்படி எல்லாத்துக்குமே தெரியும் என்னை வச்சு வளர்த்தது எங்க பாட்டி தான், என்னோட அம்மாவை பெத்தவங்க தான் அப்படின்னு. எங்க பாட்டி எங்க தாத்தா அவங்க ரெண்டு பேர் தாங்க. எங்க தாத்தாவோட சம்பாத்தியத்துலதான் எங்க பாட்டி வந்து என்னை இவ்வளவு நாள் அவங்க தான் வளர்த்தாங்க. ஏன்னா அந்த கிரெடிட் எல்லாமே அவங்களுக்கு மட்டும்தாங்க போகணும். சொல்லுவாங்கல்ல, நம்ம நல்லா இருக்கையில அவங்கள அவங்க அதை பார்க்க கொடுத்து வைக்க மாட்டாங்க அப்படின்னு.
கண்டிப்பா அதுதான் வந்து நடக்குது. ஏன்னா அவங்க தான் அந்த பயிர் செஞ்சது எல்லாமே அவங்க மட்டும்தான். ஆனா அவங்க இப்ப பார்க்க கொடுத்து வைக்கல. என்கிட்ட அவங்க அடிக்கடி சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கும் வந்து கூட பிறந்தவங்க அண்ணனா தம்பி அக்கா தங்கச்சியா யாருமே இல்லை. அந்த காலத்துலயே வந்து மலேசியாவுக்கு போய் அவங்களும் வந்து எங்க எங்க தாத்தா கூட work பண்ணி அங்க அவங்க அஞ்சு பிள்ளைய பெற்று அவங்க அந்த அஞ்சு பிள்ளைங்களையும் ப எல்லாம் ப படிப்பு வந்து அந்த காலத்துல அந்த அளவுக்கு வந்து அவங்க படிக்க வைக்கல. ஆஹ் ரெண்டு மாமாமாரு, எங்க தாய் மாமன் மலேசியால இருக்காங்க. அப்புறம் அவங்க எங்க எங்க அம்மா எங்க அம்மாவோட கூட பிறந்த ஒரு தங்கச்சி இங்க இருக்காங்க நம்ம நம்ம நாட்டுல. தான் வந்து இவங்க அவங்கள வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்ப அந்த காலத்துல அப்படின்னா, எந்த ஒரு சப்போர்ட்டிவுமே இல்லாம. எங்க பாட்டி அதனால எனக்கு வந்து சொல்லி வளர்த்தது, நீ யாரையும் வந்து டிபெண்ட் பண்ணி வந்து இருக்கக்கூடாது, நீ வந்து பாரு அவங்கள பாருவ எப்படி வந்து படிச்சுட்டு அவங்க மூலமா அவங்க ஏர்ன் பண்ணி நல்ல ஒரு இதுல இருக்காங்க, அதே மாதிரி நீ இருக்கணும், அதை நான் கண் கொண்டு பார்க்கணும் அப்படின்னு உண்மையாவே இப்ப சொல்றேன். ஏன்னா அதெல்லாம் நினைக்கையில எனக்கு வந்து ஒரு இதாகுது. நம்ம இப்ப வந்து நல்லா இருக்கோம். உண்மையை சொல்லணும் அப்படின்னா நான் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேங்க. இந்த ஒரு சமயத்துல வந்து நம்ம பாட்டி நம்ம கூட இருக்க கொடுத்து வைக்கலையே அப்படின்னு ஒரு ஆசை. கண்டிப்பா இப்ப இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இங்க கூட்டிட்டு வந்து அவங்கள வச்சுக்கணும் அப்படின்னு எனக்கு எனக்கு மனசளவுல ஒரு ஆசை. இன்ஷா அல்லாங்க இந்த வீடு கட்டி நம்ம முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க பேர்ல வந்து ஒரு ஃபாத்திஹா ஓதி, இங்க ரோட் சைடு நிறைய ஆட்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் பார்க்கல மனசு வந்து வேதனையா இருக்கும். அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு பெரிய ஆசை வந்து மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கு. அது எப்ப பண்ணணும் அப்படின்னு அதையும் வந்து மனசுல வச்சிருக்கேன். இப்ப எப்ப நான் வீடு கட்டி முடிக்கிறனோ என்னோட சொந்த வீடு அப்படின்னு ஒரு பெருமையோட அதை பார்த்து எங்க பாட்டி இன்னுமே வந்து மகிழ்ச்சி அடைவாங்க அப்படிங்கிற ஒரு நன்மை இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து எங்க தாய் மாமாமாரா என்ன வளர்க்கையில அவங்க வந்து எந்த ஒரு இதுவுமே எங்க பாட்டி கிட்ட சொன்னதே இல்லை. நீங்க ஏன் வச்சு வளர்க்குறீங்க இந்த பிள்ளைய, எதுக்கு இப்படி பண்றீங்க, ஒரு வார்த்தை கூட எங்க ரெண்டு மாமாமாரும் சொன்னதே கிடையாது. அதுக்கு கண்டிப்பா நான் சொல்லியே ஆகணும் இந்த இடத்துல. சோ அப்படிலாம் வந்து நம்மளை வளர்த்தாங்க. இப்ப அவங்க இல்ல, எனக்கு அதனாலயா என்னன்னு தெரியல. ஒன் இயருக்கு நான் ஒருக்க தான் போவேன். போயிட்டு எங்க அம்மா இருக்காங்க, போயிட்டு மேக்சிமம் தாய் அப்படின்னா என்னோட டாக்டர் அம்மா, அவங்களுக்கு அதையும் நான் நிறைய வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன். டாக்டர் அம்மா அவங்கள மாதிரிலாம் ஒரு அவங்க அவங்கெல்லாம் வந்து எப்படி சொல் ஒரு ஏஞ்சல் அப்படின்னு தாங்க சொல்லணும் சிம்பிளா. அந்த மாதிரி உள்ளவங்க தான் அவங்க. அவங்க வந்து கிறிஸ்டியன், ஆனா என் மேல பெத்த பொண்ணு மாதிரி உயிரா இருப்பாங்க. எனக்கு அவங்கள்தான் ஒரு உயிருங்க, ஒரு தனி பாண்டு அந்த மாதிரி ஆயிருச்சு. அவங்க வீட்டுலதான் உண்மையாவே இருப்பேன். எனக்காக அவங்க என்னென்ன பண்ணி கொடுப்பாங்க தெரியுமா? நெக்ஸ்ட் இயர் போனேன் அப்படின்னா கண்டிப்பா அதையும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்றேன், நீங்க அதையும் வந்து பாருங்க. ஏன்னா இவங்களெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு சமயங்கள்ல தாங்க சொல்ல சொல்ல நேரிடும். ஏன்னா அதுக்காக தான் நான் எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டேன். இதுதாங்க மரியம், இதுதான் நான், இப்படிதான் வந்து என்னோட வாழ்க்கை வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க நீங்க எனக்கு கிடைச்ச பெரிய உறவுகள்.
இப்படிதான் என்னோட வாழ்க்கை வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு. நான் இதுவும் வந்து சொல்லி ஆகணும், அவங்க அவங்க வந்து என் மேல இப்ப மக வீட்டு புள்ளைய எடுத்து வளர்க்குறது அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லைல்ல. அதை யார் பண்ணுவாங்க அப்படின்னா பாட்டி மட்டும்தான் அதை பண்ண முடியும். என்ன அவங்க உண்மையாங்க ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு போவாங்க, அங்க நம்ம தாய் எங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க யாராவது கல்யாணத்துக்கு பிரியாணி சாப்பிடாம வருவாங்க. நான் கேட்பேன், ஏன் பிரியாணி ஏன் சாப்பிடாம நீங்க வந்திருக்கீங்க, ஸ்கூல் விட்டு வந்து சாப்பிடாம வந்திருக்கீங்க அப்படின்னு. இல்லடி உனக்கு அந்த பிரியாணி வந்து ரொம்ப பிடிக்கும், நீ சாப்பிட மாட்டே இல்ல, அதனால நான் சாப்பிட வந்திருக்கேன் அப்படின்னு. அப்ப அந்த அருமை தெரி அப்ப அந்த இது தெரிய தெரி தெரியல தெரியாதத இப்ப வந்து நான் ஒவ்வொன்னா வந்து அவங்க நினைப்பு வந்து உண்மையா கொலையா கொண்டுட்டு இருக்குங்க. அவங்கதான் வந்து நம்மள தாயா இருந்து வளர்த்தாங்க. அதனால என்னோட பாண்டு எல்லாமே என்ன என்னோட பாட்டி கூட தான். உண்மையை சொல்லணும் அப்படின்னா அவங்க கூட மட்டும்தான். ஸோ அப்படிதான் நம்மளை வச்சு வளர்த்துருக்காங்க. எனக்கு மீன் பிடிக்கும் அப்படின்னு மீன் பிடிக்கும் அப்படின்னு ஸ்கூல் விட்டு வரவும் எப்பவும் அந்த செங்கனி மீன் அதுதாங்க. இப்ப எல்லாம் வந்து அதை நினைக்கையில ஒரு விதமான இதாகுங்க, திட்டுவாங்க, நல்ல ஜாமாங்க எதுவுமே வந்து சாப்பிட மாட்டேங்கிறேன். நானா ஒரு இந்த நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட மாட்டேன், இந்த இந்த கோழின்னு சொல்லுவாங்க நாட்டுக்கோழியா, இதெல்லாம் எதுவுமே நான் சாப்பிட மாட்டேன். சாப்பிட்றது எல்லாமே அன்வான்ட் ஐட்டம், அன்வான்ட் திங்ஸ் அப்படின்னா இந்த பிராய்லர் கோழி இதுனா தான் பிடிக்கும். மற்றபடி இந்த கால் சூப்பா இதெல்லாம் தலைக்கறியா எதுவுமே நான் தொட மாட்டேங்க. அதான் எங்க வீட்டுல திட்டுவாங்க, நீ வந்து நம்ம வீட்டுல பிறக்க வேண்டிய புள்ளையே கிடையாது, நீ எதுவுமே வந்து சாப்பிட மாட்டேங்கிற, நல்லது சாப்பிடணும் அப்படின்னு. அப்ப இப்ப இந்த மாதிரி இருக்க இந்த மாதிரி தருணத்துலதான் எனக்கு அதெல்லாம் வந்து தோண ஆரம்பிக்குது. அப்ப நம்ம பாட்டி இருந்து நம்மளுக்கு அப்ப இவ்வளவு சொன்னாக அப்ப சாப்பிட முடியல, இப்ப சொல்ல நம்மளுக்கு ஆள் இல்லையே. என் கணவர் வந்து தாய்க்கு தாயா நான் என்னை பாத்துக்கிறாருங்க. உண்மையா ஒரு குழந்தை மாதிரிதான். நான் என்ன இன்னைக்கு வேணும் அப்படின்னு கேட்டாலுமே அடுத்த செகண்ட் வந்து மாஸ்டர் வந்து வாங்கி வச்சிருவாங்க. அப்படிலாம் பாத்துட்டு இருக்காங்க. இங்க வந்து நமக்கு எல்லாமே ஃப்ரெஷ்ஷா வந்து கிடைக்கும். ஆப்பிள்ல இருந்து அதுல இருந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும். ஆனா எங்க பாட்டி அளவுல ஒரு புஷ் பண்றதுக்கு வந்து இப்ப நம்ம ஆள் வந்து இல்ல. அதுதாங்க எனக்கு பெரிய ஒரு இதாவே இருந்துட்டே இருக்கு. ஏன்னா இதெல்லாம் நான் சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். அவங்க வந்து இப்ப இருந்தாங்கன்னு வைங்களேன், உங்க எல்லாத்தையும் பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. பார்க்கலாம். இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு உறவாவே ஆயிட்டாங்க, ஒரு அண்ணன், தங்கச்சி, தம்பி, அக்கா அந்த மாதிரி. அதனால நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, அக்கா மாஸ்டரை வந்து நீங்க அங்க இருக்கிறது எங்களுக்கு வந்து பயமா இருக்குக்கா, இங்க வந்துடலாமேக்கா அப்படின்னு. அதனாலதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சா? ஓகேங்க, thanks for வாட்சிங், thank you so much and take care.